கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பெலனுள்ள வார்த்தை நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அவரிடத்தில் கேட்பதற்கு முன்பதாகவே கர்த்தர் நாம் எதை கேட்கப் போகிறோம் என்பதை அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் தேவைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் நாம் கேட்பதற்கு முன்பதாகவே அறிந்திருக்கிறார். நாம் கேட்பதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் அறிந்து வைத்து அதற்குண்டான ஆயத்தங்களை கர்த்தர் செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய நாவில் சொல் பிறப்பதற்கு முன்பதாக, நாம் கேட்பதற்கு முன்பதாகவே கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. மனிதன் முகத்தை பார்க்கிறான், நம் உள்ளத்தை கர்த்தர் காண்கிறார். நம் உள்ளத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம் உள்ளத்தின் தேவைகள், எதிர்பார்ப்புகள், கேள்விகள், ஏக்கங்கள், தவிப்புகள், இந்த எல்லாவற்றையும் அறிந்தவர் கர்த்தர். நாம் கேட்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காய் செய்ய வல்லவர். ஏன் நாம் கேட்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார்? எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். கேட்க வேண்டும் என்பதை ஏன் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்? ஏனென்றால் நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். நான் கேட்டால், நான் கர்த்தரிடத்திலே நான் கேட்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் தருவார். அவரோடு கூட நாம் இடைப்பட வேண்டும், அவரோடு கூட உறவாட வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு கர்த்தருக்கு உண்டு. அவரோடு கூட நாம் பேச வேண்டும், நாம் கேட்க வேண்டும். ஒரு தகப்பனிடத்தில் பிள்ளை கேட்பது போல, கேட்டு பெற்றுக்கொள்வதை போல நாம் கேட்க வேண்டும் என்பது கர்த்தருடைய ஆவலாக இருக்கிறது. அன்போடு நாம் கேட்கும்போது, அந்த பிள்ளை என்ற அதிகாரத்தோடு கேட்கும்போது, அதை கூர்ந்து கவனித்து கேட்டு நமக்கு யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிற கர்த்தர் நமக்கு உண்டு. விசுவாசத்தோடு கேட்போம். நாம் கேட்பதற்கு முன்பதாகவே அறிந்து கொள்கிற தேவன், தன் பிள்ளை கேட்பதற்கு முன்பதாகவே பிள்ளைக்கு உண்டான தேவைகளை அறிந்து காரியங்களை செய்கிற இந்த உலகத்தின் மனிதர்களாகிய நமக்கே இத்தனை அன்பு இருக்கும் என்று சொன்னால், இத்தனை ஞானம் இருக்கும் என்று சொன்னால், நம்மை தமது பிள்ளைகளாக உருவாக்கி உண்டாக்கி தமது கரத்தின் கிரியைகளால் நம்மை உருவாக்கின கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கைக்குண்டான எல்லா தேவைகளும் அவர் அறிந்தவராயிருக்கிறார். நேர்த்தியான காலங்களிலே நேர்த்தியானதை நமக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லவர். அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவர் மறைவானது ஒன்றுமில்லை. அவர் மீது நம்பிக்கை வைப்போம், விசுவாசத்தை வைப்போம். கர்த்தர் யாவையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எங்கள் நாவில் சொல் பிறப்பதற்கு முன்பதாகவே, நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே, நாங்கள் என்ன கேட்கப் போகிறோம், எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்த தேவனாக இருப்பதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அறிந்து எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் எப்படியாயும் சமூகத்திலே உம்மிடத்தில் கேட்கிறோம், எப்படியாயும் நாங்கள் பேசுகிறோம் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே.
அப்படியே நம் சமூகத்தில் எங்கள் இருதயத்தை ஊற்றுகிறோம். எங்கள் தேவைகளை சந்திப்பீராக. எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் கேட்கிறதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.